தூத்துக்குடியை அடுத்த வாகைக்குளத்தில் கடந்த 1992ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த விமான நிலையம் பயணிகளின் தேவைக்காக 672 ஏக்கர் நிலப்பரப்பளவில் 452 கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு வந்து செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக 17,340 சதுர மீட்டர் பரப்பளவில் பயணிகள் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. செட்டிநாடு அரண்மனை கட்டிட வடிவை பிரதிபலிக்கும் வகையில் முனையத்தின் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவு வாயிலில் தூத்துக்குடி மாவட்டம் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் பிரமாண்டமான முத்துச்சிப்பி மற்றும் கப்பல் மாதிரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பயணிகள் முனையத்திற்கு உள்ளே அப்பப்பா என்ன ஒரு அற்புதம் என்று ஆச்சரியப்படும் வகையில் கட்டமைப்புகள் அனைத்தும் நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமானதாக அமைக்கப்பட்டுள்ளன. 4 நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கட்டிடமாக இந்த பயணிகள் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே வரக்கூடிய பயணிகள் செக்இன் செய்து கொள்வதற்காக 18 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பயணிகள் விரைவாக செக்இன் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் உள்ளே நுழைந்தவுடன் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தின் கலையை பிரதிபலிக்கும் வகையில் தப்பாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாட்டு வண்டி, இளவட்டக்கல் தூக்குதல், ஜல்லிக்கட்டு, பெண் சிலம்பம் சுற்றுதல் போன்ற ஓவியங்கள் பயணிகளை வரவேற்கும் வகையில் அழகுற வரையப்பட்டுள்ளன. ஆன்மீக சுற்றுலா தலமாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் எழில்மிகு தோற்றம், சுதந்திர போராட்ட வீரர்களான பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோரின் எழில்மிகு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. பயணிகளின் உடைமைகளை எடுத்துச் செல்வதற்காக கன்வேயர் பெல்ட், லிப்ட் வசதி, எஸ்கலேட்டர் போன்ற வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆண்டுக்கு 20 முதல் 25 லட்சம் பயணிகள் வந்து செல்லக்கூடிய வகையில் இந்த பயணிகள் முனையமானது நவீன வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஒவ்வொரு உட்கட்டமைப்புகளையும் நவீனமாக உலக தரத்தோடு அமைக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயல்பட்டு வருவதற்கு இந்த தூத்துக்குடி விமான நிலையம் ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. நெல் உற்பத்தி மையமாக விளங்கிய திருநெல்வேலி மாவட்டத்தின் வரலாற்றையும் கப்பல் போக்குவரத்து, மீன்பிடித்தல், முத்து குளித்தல் ஆகிய தொழிலை செய்து கொண்டிருந்த தூத்துக்குடி மாவட்டத்தின் வரலாற்றையும் எடுத்து கூறும் வகையில் மிகப்பெரிய பிரமாண்டமான முப்பரிமாண ஓவியம் முனையத்திற்குள் வந்து செல்லும் பயணிகளை வரவேற்கும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்டத்தின் போது சுதேசி கொள்கைக்காக பாடுபட்டு கப்பலை இயக்கிய வ.உ. சிதம்பரனாரின் வரலாற்றை எடுத்துக் கூறும் முப்பரிமாண ஓவியம் மற்றொரு பகுதியில் வரையப்பட்டுள்ளது.
நாட்டில் ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, சாலையாக இருந்தாலும் சரி, விமான போக்குவரத்து இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும் இந்த உள்கட்டமைப்பு ஒவ்வொன்றும் உலக தரத்திற்கு அமைக்கப்பட வேண்டும் என்ற வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த தூத்துக்குடி விமான நிலையம் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.